வந்து உனக்கு மருந்து வச்சு தாரேன்.
ஆ போயிட்டு வந்து ஆ மருந்து வச்சு
மருந்து வச்சு தாரேன்.
எடி உள்ள என் மகன் யாரு உள்ள படுத்திருக்கான்,
ஆமா, என் மகன் என் மகன் கண்ணன் ஆ படுத்து நல்லா தூங்குதான்.
நீ அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ,
ஆ பத்திரமா பார்த்துக்கோ பார்த்துக்கோ.
நான் போயிட்டு வந்து உனக்கு மருந்து வச்சு தாரேன்னா
போயிட்டு வந்து ஆ மருந்து ஓமம் கா ஓமக்களி கிண்டி தாரேன்.
என்று அசோதை சொல்லிவிட்டு ஆத்துக்கு தண்ணி கொண்டு போயிருக்கா.
ஆமாம் சொல்லிவிட்டு ஆ தண்ணி கொண்டு போயிருக்கா.
அப்படி போயிருக்கும் போது அங்க என்ன நடக்கு?
போயிருக்கும் போது என்ன என்ன நடக்கு?
இதுக்கு தானே நான் எதிர்பார்த்து வந்தேன்.
ஆமா,
நூறுரூவாய்க்கா? சரி, எத்தனை மணி? இது யாரு பேர் சொல்லலையா? ஆகையினால் பார்த்தால் பூதகியா அவ என்ன நினைக்கா?
பூதகியாள் என்ன என்ன நினைக்காள்?
எடி இந்த நேரத்தை எதிர்பார்த்து தானே காத்திருக்கேன் என்று சொல்லி, அண்ணா நீ சரி நீ போயிட்டு வாண்ணா, போயிட்டு வான்னு சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து, ஏன்னா மோகினி அவதாரத்தை மெதுவாக படிக்கணுமா?
ஆ காத்திருக்கேன் காத்திருக்கேன் என்று சொல்லி என்ன? ஆமா சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து அப்படியா? அப்போ விடிஞ்சிருமா?
அப்படி இல்லைம்மா, இதை சுருக்கிட்டு அதை விரிச்சிருவான்.
ஆ ஓ அப்படியா?
ஆகையினால் பார்த்தா பூதகியார் இவ தண்ணிக்கு போயிருக்கா.
ஆமா ஆமா பூதகியாள் ஆ போயிருக்கா.
போன உடனே இந்த பூதகி மெல்ல எழுந்தரித்தா
போன உடனே ஆ அப்படியே படக்குன்னு எந்திரிச்சா.
எழுந்தரித்தா அசோதையம்மா வீட்டுக்குள்ள மெல்ல வாரா.
ஆமா ஆ அப்படியே மூடிக்கிட்டு வாரா மூடிக்கிட்டு வாரா.
வந்து சப்பரமஞ்சன் தொட்டில இருக்க கண்ணனை வாரி கையில் எடுத்தா.
வந்து ஆ அப்படியே வாரி கையில் எடுக்கா.
கொடுங்கையில பிள்ளைய போட்டா.
கொடுங்கையில் பிள்ளைய போட்டா.
கொடுங்கைனா என்னம்மா?
கொடுங்கைன்னு அந்த கை இந்த கை.
கொடுங்கையில பிள்ளைய போட்டா முதல்ல நல்ல பாலை கொடுக்கா.
ஆமா ஆ நல்ல பாலை கொடுக்கா.
ஏன்னா கொங்கையை மாத்தி மாத்தி தானே பால் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா நல்ல பாலை கொடுக்கா.
முதல்ல நல்ல பாலை கொடுக்கா, மறுபடியும் நஞ்சி பாலுக்கு கையை மாத்துதா.
கையை மாத்துதா.
பார்த்தார் எங்க அண்ணா பேரா, என்ன கொள்ளதுக்கா நீ வந்திருக்க, இரு பார்த்துக்கிடுத என்று சொல்லி என் ஆயனந்த கோபால கண்ண அவர் என்ன செய்தார்?
கண்ணபிரான் வந்திருக்க வந்திருக்க ஆ உனிய பார்த்துக்கிடுதேன். கோபால கண்ணன் என்ன என்ன செய்கிறார்?
அவர் நஞ்சு பாலை ஒழுக விட்டு ஒழுக விட்டு
ஐயா ஒழுக விட்டு,
ஐயா ஒழுக விட்டு
ஐயா ஒழுக விட்டு
அவர் நல்ல பாலை உரியுறாரே உரியுறாரே
பால ஒழுக விட்டு ஒழுக விட்டு
ஐயா ஒழுக விட்டு
நல்ல பால உரியுறாரே உரியுறாரே.
அவர் ஊன் இருக்க உயிர்களெல்லாம் உயிர்களெல்லாம்
அவர் ஊனிருக்க உயிர்களெல்லாம் உயிர்களெல்லாம் ஐயா உயிர்களெல்லாம்
ஐயா உயிர்களெல்லாம் உரியுறாரே கண்ணவரா.
ஆமா அப்படியே
அப்படி
நஞ்சு பாலை ஒழுக விட்டாரு.
ஒழுக விட்டாரு.
நல்ல பாலை ஒரே இழுப்பு
ஆ ஒரே இழுப்பு உருன்னு உறிஞ்சாரு.
ஒருன்னு உறிஞ்சாரு. ஊன் இருக்கு, உயிரை சேர்த்து இழுத்துட்டார்.
ஊன் இருக்கு. ஆ சேர்த்து இழுத்துட்டாரு இழுத்துட்டாரு.
பூதகிய சுவாலிய முடிச்சாரு.
சோழிய முடிச்சிட்டாரு.
அவ மட்டமெல்லாம் பூதம் மாதிரி தெருவுல படுத்து கிடக்கா.
பப்பரப்பேன்னு படுத்துட்டா.
இவர் அவ மார்பில் ஏறி உட்கார்ந்து தப்பட்டம் போட்டு விளையாடுதாரு.
விளாடுதாரு விளாடுதாரு.
தண்ணிக்கு போன அசோதை வந்து பார்த்தா, என் மகனே கண்ணா, உன்னை கொல்லதுக்கு வந்த அரக்கியா இவா
பார்த்தால் என் மகனே கண்ணா, ஆ உன்னை கொல்லதுக்கு வந்து அரக்கியா இவா.
அப்படின்னு ஆயர்பாடி பட்டணத்து யாதவர்கள் ஆறு மாத காலமாக வெட்டி வெட்டி செமந்தார்கள்.
ஆமா. ஆ செவந்தார்.
பூதகியால் இறந்த செய்தி கம்சராஜங்காதுக்கு எட்டியது.
இறந்த செய்தி காதுக்கு எட்டியது.
ஆஹா, நம்ம தங்கையும் இந்த குழந்தை கொன்னுட்ட, இனிமேல் நம்ம தான் இந்த பிள்ளையை சோழி முடிக்கணும்
ஆஹா, ஆ கொன்னுட்ட கொன்னுட்ட. ஆ நம்ம தான் அந்த பிள்ளைய சோழி முடிக்கணும்.
என்று ஆயிரம் வீட்டு யாதவர்களும் அறிவது என்னவென்றால்,
அறிவது என்னவென்றால்
அவரவர் ஆம்பளை பிள்ளை
அவரவர் ஆம்பளை பிள்ளையை
அரணா கயிறு போட்ட குழந்தையிலிருந்து அஞ்சு வயசு பிள்ளை வரைக்கும்
ஆமா அஞ்சு வயது பிள்ளை வரைக்கும் ஆமா ஆமா
அவரவர் ஆண் குழந்தைய இடுப்புல வச்சிட்டு ஆளுக்கு ஒரு குடம் பால் தலையில வைத்து
ஆ பால் தலையிலே வைத்து
அத்தனை பேரும் நேர ஆயர்பாடி பட்டணத்தை விட்டு கரூர் பட்டணத்திலே காளியம்மன் கோயிலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அறிக்கையிட்டார்.
பட்டணத்தை விட்டு கரூர் பட்டணத்திலே ஆ கொண்டு வர வேண்டும் அறிக்கையிட்டான்.
ஆயிரம் வீட்டு யாதவர்களும் சரி என்று சம்மதித்தார்கள்.
சரி என்று சம்மதித்தார்கள்.
கரூர் பட்டணத்தை தேடி
கரூர் பட்டணத்தை தேடி
அவரவர் ஆண் குழந்தையை இடுப்பிலே வைத்து நேர காளியம்மன் கோயிலுக்கு வந்தாங்க.
ஆமா நேர வந்தார்கள்.
ஆயிரம் பேர் வரிசையாக நிற்காங்க.
ஆ வரிசையா நிக்காங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யாதவர் வீட்டு பாளையம் வாங்கி காளியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணினா.
ஆமா காளியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணினா
கடைசியா அசோதம்மா இடுப்புல கண்ணன், கண்ண தலையில பால் குடம்.
கண்ணன் கண்ணன் தலையிலே பால் குடம் இருக்கும் பொழுது பார்த்தான்.
அப்படி இருக்கும்போது பார்த்தான், இந்த குழந்தை தானே நம்மளை கொல்ல வந்த குழந்தை
ஆ இந்த குழந்தை தானே நம்மளை கொண்டு வந்த குழந்தை என்று கையில எடுத்தான்.
என்று உரை வாழ கையில் எடுத்தா காளியம்மன் பாதத்திலே வைத்தான்.
காளியம்மன் பாதத்திலே வைத்தான்.
அப்படியே விழுந்து கும்பிடுதான்.
ஆ விழுந்து கும்பிடுதான்.
இன்னைக்கும் பாரு, நாளைக்கு கோயிலில் கிடாய் வெட்டினாங்கன்னா கிடாய் வெட்டுதவர் வெட்டுத கத்திய சாமி எங்கள் ஐயா முன்னாடி வச்சுட்டு சாமி கொண்டாடி திருநார் போட்டதுக்கு அப்புறம் தான் போய் வெட்டுவார்.
என்ன? ஆமா ஆமா வச்சிட்டு ஆ வெட்டுவாங்க வெட்டுவாங்க.
அதே மாதிரி உரை வாழ காளியம்மன் பாதத்தில் வச்சான்.
என்ன வச்சான்.
இந்த பிள்ளை தானே நம்மளை கொல்ல வந்த பிள்ளை
ஆ இந்த பிள்ளை தானே நம்மளை கொல்ல வந்த பிள்ளை.
என்று சொல்லி அந்த கம்சராஜ
அந்த கம்சராசேன்
உரை வாழ வச்சிட்டு வணங்கிக்கிட்டு இருக்கான்.
ஆ வணங்கிக்கிட்டு இருக்கான்.
அசோதையம்மா இடுப்புல இருந்த எங்கள் ஐயா ஆயனந்த கோபால கண்ண
கோபால கண்ணன்
அவர் துள்ளி அவர் கீழிறங்கி கீழிறங்கி
ஐயா கீழிறங்கியே
உரை வாழ கையில் எடுத்து கையில் எடுத்து
அவர் கையில் எடுத்து
என்ன கையில் எடுத்து
கண்ணன் கையில் எடுத்து
அந்த கம்சராஜன் தலையறுத்தார் தலையறுத்தார்.
உரைவாளை கையில் எடுத்து கையில் எடுத்து
என்ன கையிலெடுத்து
கம்சராசன் தலையறுத்தான் தலையறுத்தான்.
எப்படி துள்ளி கீழே இறங்கினாரு.
எப்படி எப்படி இறங்குனாரு.
ஒரு வாழை கையில் எடுத்தாரு.
ஆ கையில எடுத்தாரு.
கம்சன் தலையை அறுத்தார்.
ஆ ஒரே வெட்டு தலை பாதத்துல வைத்து விட்டார்.
தலையை அறுத்தாரு. காளியம்மன் பாதத்துல வச்சுட்டார். வைத்து விட்டு பார்த்தாள் அசோதையாள்.
வைத்து விட்டு பார்த்தாள் அசோதையால்
அந்த கோபிமார்களிடத்திலே பால் மோர் வெண்ணெய் அத்தனையும் என் கண்ணன் களவாடி திங்க.
களவாடி திங்க என்ன என்ன சொல்லுகின்றாள்?
அசோதையம்மா சொல்லுகின்றார், என் மகனே கண்ணா, எப்பா அப்பா தொழில் செய்யாவிட்டால் அரையளவு பஞ்சம், தகப்பன் தொழில் செய்யாவிட்டால் தரையளவு பஞ்சம், அப்பா தொழிலை செய்ய வேண்டும் அப்பா என் அழகு மகனே என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த பேருலகமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய இந்த பிள்ளை குளமான நகரத்திலே,
என் மகனே கண்ணா, என்ன அரையளவு பஞ்சம், தரையளவு பஞ்சம். அழகு மகனே. ஆமா, பெயர் விளங்கி வரக்கூடிய பிள்ளை குளமா நகரத்திலே என்ன
அதாவது இருபத்தோரு வந்து அந்த அறுபத்தோரு கூட்டுறவும் அமர்ந்த இந்த ஆலயத்தில், ஆனா என் ஆண்டி மாயாண்டி சுடர் ஒளிவிலே பிறந்தவன்,
இந்த ஆலயத்தில் என்ன ஆ சுடரொளியிலே பிறந்தவர்
சோதனைகளை தீர்க்க வந்த இந்த சுடலை மாட சுவாமியுடைய ஆலயத்தில், ஆனா நாமல் ஐயனார் சாஸ்தாவுடைய வரலாறை ஏதோ தெரிந்தளவு வில்லிசையாக படிக்கின்ற பொழுது நாமளுக்கு முன்னூத்தி ஓரு ரூபாய் முன்னூத்தி ஓரு லட்சமாக
ஆலயத்தில் என்ன வரலாறை படிக்கின்ற பொழுது நாமளுக்கு முன்னூத்தி ஓரு லட்சமாகவே ஆகையினால் ஆமா
ஆகையினால் ரவுண்டு ரவுண்ட் ஆகிக்கிட்டோம். காதுக்குள்ள சொல்லுதாங்க முன்னூத்தி ஒன்னா அப்படின்னு. ஆகையினால் முன்னூத்தி ஓரு ரூபாய் முன்னூத்தி ஓரு லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கியது யார் யார் என்றால், அதாவது பிள்ளை குலத்தை சார்ந்த
ஆமா முன்னூத்தி ஓரு லட்சமாகவே ஆ யார் யார் ஐயா? என்ன பிள்ளை குலத்தை சார்ந்த
தாய்மார்களுடைய தங்க கரத்தாளை.
தாய்மார்களுடைய தங்க கரத்தாலே என்ன
அதான் சொல்லுவாங்க, பெண்கள் கையிலிருந்து பத்து ரூபாயை வாங்கினா பெருமாளை பார்த்ததுக்கு சமமா.
ஆமா,
ஏன்னா அவங்க அவ்வளோ சிக்கனமான ஆட்கள்.
சிக்கனமான ஆட்கள்.
ஆகையினால்
நம்மளுக்கு வந்து பெண்கள் சப்போர்ட் தான் அதிகம்.
ஆனா தாய்மார்களுடைய தங்க கரத்தாளை
ஐயா
தங்க கரத்தாலே நாமளுக்கு
நாமளுக்கு முன்னூத்தி ஓரு ரூபாய் முன்னூத்தி ஓர் லட்சமாகவே
முன்னூத்தி ஓர் லட்சமாகவே வணங்கினார்கள்.
அள்ளி சன்மானம் வழங்கினார்கள். ஆகையினாலே நமக்கு சன்மானம் வழங்கிய தாய் குலங்கள் அனைவர்களும்
ஆகையினாலே தாய் குலங்கள் அனைவர்களோ
எங்கள் ஐயா இன்னும் ஆயா ஆண்டி சுடலையுடைய அருளாலே
மாயாண்டி சுடலையுடைய அருளாலே
எண்ணிகள் அவர்கள் எப்படி வாழ வேணும் பாருங்க.
எப்படி எப்படி ஐயா வாழ வேண்டும்?
அவர் எந்த இடம் போனாலும் அல்லே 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 அலோ
போடு அல்லேலே அலேலோ, போடு தில்லேலே அலேலோ.
போடுதில்லே அல்லே அல்லே அலோ. அவர்கள் தங்க முகமா திரும்ப வேணும் அல்லே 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 அலோ
எந்த இடம் போனாலும் அல்லேலே அலேலோ,
போடுதில்லே அல்லே அல்லே அலோ.
அவர் தங்க முகமா திரும்ப வேணும் அல்லே அலே அலேலோ.
இந்த சுடலையுடைய அருளாலே அல்லே அல்லே அல்லேலோ.
இந்த சுடலையுடைய அருளாலே அல்லேலே அலேலோ.
இந்த சொல்லுலகில் வாழ வேணும் தில்லே அல்லே அல்லேலோ.
இந்த சொல்லுலகில் வாழ வேணும் தில்லேலே அலேலோ.
அவர் எந்த இடம் போனாலும் அல்லே அல்லே அல்லேலோ.
அவர் எந்த இடம் போனாலோ அல்லேலே அலேலோ.
அவர் தங்க முகமா திரும்ப வேணும் தில்லே அல்லே அல்லேலோ.
அவர் தங்க முகமா திரும்ப வேணும் தில்லேலே அலேலோ.
இந்த மாயாண்டியுட அருளாலே அல்லே அல்லே அல்லேலோ.
இந்த மாயாண்டியுடைய அருளாலே அல்லேலே அலேலோ.
போடுதில்லே அல்லே அல்லேலோ.
போடுதில்லேலே அலேலோ.
மன மகிழ்ச்சியாக வாழ வேணும் அல்லே அல்லே அல்லேலோ.
மாயாண்டியுடைய அருளாலே அல்லேலே அலேலோ.
போடுதில்லே அல்லே அல்லேலோ.
அவர் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்.
மகிழ்ச்சியாக வாழ வேணும் தில்லேலேலேலோ.
அப்படியே அனைவர்களும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு அப்படியே கதைக்கு வருவோம்.
வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
ஆடு மாடுகளை பத்தி கையில கொடுத்து ஆயனந்த கோபாலக்கண்ணன் ஆயிரம் ஆயிரம் ஆடுகளையும் ஆடுகளையும் பத்தி கொண்டு அந்த சண்முகமான் பொய்கை கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைவாட ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட
கையிலே கொடுத்து கோபாலக்கண்ணன் பற்றி கொண்டு பொய்கை கரையிலே வந்து இசை பாட அழகு திருநடனமாட.
அரணார் ஒளிந்திருக்கும் அந்த அரளி கொம்பும் தொடு சேர்ந்தே திருநடனமாடுகிறது.
ஆமா, அரளிக்கொப்பும் ஆடுகிறது.
அப்படி ஆடிய உடனே பார்த்தான் பச்சம்மாள் ஆயனந்த கோபாலக்கண்ணன்.
ஆடிய உடனே பார்த்தார் கோபாலக்கண்ணன்.
என்னடா இது, நம்ம சீங்குழல் சத்தம் கேட்டு
என்ன இது, என்ன இது? ஆ, சீங்குழல் சத்தம் கேட்டு
செவ்வரளி மூடும்லா சேர்ந்தாடுது.
ஆடுது ஆடுது.
செவ்வரளி மூட்டுக்குள்ள இருப்பது யாராக இருந்தாலும் சரி,
ஆ, யாராக இருந்தாலும் சரி,
செவ்வரளி மூட்டை விட்டு வெளியே வாங்க என்று எம்பெருமாள் சொன்ன உடனே
ஆ வெளியே வாங்க வெளியே வாங்க. எம்பெருமாள் சொன்ன உடனேயே
ஆண்டவன் பகவான் மைத்துனர் தான் வந்து விட்டார் என்று செவ்வரளி மூட்டை விட்டு வெளியே வந்தாரு.
ஆ வந்து விட்டார் என்று வெளியே வந்தாரு.
ஐயோ மச்சானே, அத்தானே, பகவானே, உங்க ஆரங்கொண்ட திருச்சடைகள் அவந்துளைந்து இருப்பதென்ன?
ஓ மச்சானே, அவன் துளைந்து இருப்பதென்ன,
பொண்ணு நிறமேனி எல்லாம் புழுதி பட்டு இருப்பதென்ன?
புழுதிப்பட்டு இருப்பதென்ன?
என்ன மச்சான், கைலாசத்துல ஜெகஜோதியா இருந்தவர் இப்படி அரளி மூட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்காரு.
என்ன மச்சான் என்னாச்சு உங்களுக்கு? ஆ, இப்படி மேடுகள்லாம் இப்படி மண்ணாக்கி வச்சுட்டு இருக்கிற.
ஐயோ மச்சான், நான் நின்னு பேச நேரம் இல்லை.
ஓ மச்சான், நேரம் இல்லை.
அண்ணா வாரா வல்லரக்க, இன்னா வாரா வல்லரக்க,
ஆ, அங்க வாரான் வல்லரக்க, இங்க வாரான் வல்லரக்க,
என்னை பார்த்து தூக்கி நீட்டிட்டா சோழிய முடிச்சிருவான்.
நீட்டிட்டான். ஆ, என்ன சோழி முடிச்சிருவான்.
அத்தானே, அரக்கனை கொண்டு வாருங்கள், நான் கைலாசம் போறேன் என்று பகவான் சொல்ல உடனே பார்த்தார் பச்சம்மாள்.
அத்தானே கொன்று வாருங்கள் பகவான் சொல்ல பச்சம்மாள்.
முன்னே ஒரு காலத்துல நீங்களும் என் தங்கச்சியும் சோவி பரட்டி சொக்கட்டம் தட்டு விளையாடும் போது என் தம்பியப்பா என் தங்கச்சியை பார்த்து என்ன சொன்னீங்க?
ஆமா, விளையாடும் பொழுது என்ன என்ன சொன்னீங்க?
ஏ பார்வதி, உன் மேல மாட்டு கொச்சாடிக்கு ஆகையினால் பார்த்தார்.
ஏ பார்வதி, ஆ அடிக்க ஆகையினால் பார்த்தார்.
அத்தா, என் தங்கச்சி மேல பால் கொச்சம் அடிச்சு,
அக்கா, பால் கொச்சா அடுக்கி ம் படுத்துரும்.
என் தங்கச்சி மேல பால் கொச்சம் அடிக்கி மாட்டு கொச்சம் அடிக்கின்னு சொன்னீங்கல்ல, என் ஆடு மாடை நீங்க மேய்ங்க, நான் போய் அரக்கனை கொன்னுட்டு வாரேன் கொன்னுட்டு வாரேன் என்று சொல்லி ஆடு மாடு அத்தனையும் ஒப்படைத்தார்.
ஆ சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல. ஆ மேய்ங்க மேய்ங்க. ஆ கொண்டுட்டு வாரேன். ஆ கொன்னுட்டு வருகின்றேன் என்று சொல்லி ஒப்படைத்தார்.
நாயன் கஞ்சி களையத்தையும் ஒப்படைத்தார்.
கஞ்சி களத்தையும் ஒப்படைத்தார்.
ஒப்படைத்து விட்டு அவர் எங்க வருகின்றார்?
ஆமா, எங்க எங்க வருகின்றார்?
அரக்கன் பார்வதியை நினைச்சு படுத்திருக்கான்.
ஆ பார்வதியை நினைத்து படுத்திருக்கின்றான்.
அவன் பார்வதியை விட பதிமடங்கு அழகாக போக வேண்டும்.
ஆமா, அழகாக போக வேண்டும்.
அவர் என்ன நினைக்காரு?
என்ன என்ன நினைக்காரு?
இந்த உலகத்துல கெட்டவங்க யாரால கெட்டிருக்காங்க?
ஆமா,
யாரால கெட்டிருக்காங்க?
பெண்ணால கெட்டிருக்காங்க.
யாரா?
இந்திரன் கெட்டது பெண்ணால,
இந்திரன் கெட்டது பெண்ணாலே, சந்திரன் கெட்டது பெண்ணாலே,
சந்திரன் கெட்டது பெண்ணால, இலங்கையாலும் ராவணன் கெட்டது பெண்ணால,
அந்த ராவணேஸ்வரன் கெட்டது பெண்ணாலே,
வாலி கெட்டதும் பெண்ணால, இந்த வையகம் கெட்டதும் பெண்ணால.
அந்த குடத்துக்காரன் கெட போறதும் பெண்ணாலே.
அது என்னமோ உண்மைதாம்மா.
அவன் சொன்னா சொன்ன ஆமா,
எல்லாரும் என் மேலேயே கண்ணா இருக்காதீங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல.
இத்தனை பேரும் கெட்டு போனது.
மேடைக்கு மேடை என்னையே சொல்லியிருக்கீங்களே.
ஆமா, இத்தனை பேரும் கெட்டு போனது.
ஆமா,
ஆ, அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சான், அதனால கெட்டு போனான்.
ஆ கெட்டு போனான் கெட்டு போனான்.
ஆமா,
பார்த்தார் பச்சம்மாள், அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சாதானே கெட்டு போயிருக்கா என்று சொல்லி மனம் முடிந்த மங்கை போல என் மாய கண்ணனான கோபால அவர் மோகினி அவதாரம் எடுக்கார்.
பச்சம்மாள். ஆமா என்று சொல்லி மங்கை போலே கோபாலன் மோகினி அவதாரம் எடுக்கார்.
அவர் எப்படி அவதாரம் எடுக்கார்?
எப்படி எப்படி அவதாரம் எடுக்கின்றார்
என் மாய கண்ணனான கோபால கொண்டல் வண்ணன் தன்னுடலை சொருபம் மாறியே
கோபாலன்?
ஐயா சொரூபம் மாறியே பெருமா,
பெருமாள். ஐயா சொரூபம் மாறியே பெருமாள்.
சொரூபம் மாறியே பெருமா.
அந்த கோசலையால் பெற்ற பாலங்கோலங்கொண்டாரா.
கொண்டல் வண்ணன் தன்னோட அலை சொரூபம் மாறியே
உருவமாளியே பெருமா
ஐயா சொரூபம் மாறியே பெருமாள்.
பெருமா. அந்த கோசலையால் பெற்ற பாலம் கோலம் கொண்டாராயே.
உன்னானே.
எம்மா அந்தறிந்த பெரியோர்கள் ஆனந்தம் பாடே பெருமா.
ஐயா ஆனந்தம் பாட பெருமா, அங்க ஆனந்தம் பாட பெருமா.
எம்மா ஆனந்தம் பாடே பெருமாள். அவர் அச்சுதனார் இச்சை பெயர பெண்படி ஓமானாரா.
ஆண்டறிந்த பெரியோர்கள் ஆனந்தம் பாட பெருமா.
ஐயா ஆனந்தம் பாடே பெருமாள்.
அந்த அச்சோதனார் இச்சை பெற பெண் பருவமானாராயே.
மாய மோகினி அவதாரம் எடுத்து
மாயமோகினி அவதாரம் எடுத்து
கை வளையல் கலகலங்க, காலு தண்டை கிளுகிளுங்க,
ஆமா காலு தண்டை கிளுகிளுங்க
என் கண்ணனான கோபால அப்படியே வடிவத்தை எடுக்கார்.
கோபாலக்கண்ணன் வடிவத்தெடுக்கின்றார்.
மாய மோகினி அவதாரம்னால் லேஸ்பட்ட அவதாரமா?
ஆ லேஸ்பட்ட அவதாரமா?
அவ எப்பேற்பட்ட அழகாக வடிவத்தை எடுக்க
ஆ எப்பேற்பட்ட அழகாக வடிவத்தை எடுக்கின்றார்.
அங்க சூரியருக்கு ஆனாலும் அம்மா சுற்றி வாரு கருப்பு உண்டு, சந்திரனுக்கு ஆனாலும் சற்றே கொஞ்சம் கரும்பு உண்டு, எழுமிச்சோ கனியானாலும் எல்லளவு கரும்பு உண்டு, உன்னி முத்து ஆனாலும்
ஆனாலோ கருப்பு உண்டு. ஆனாலோ கருப்பு உண்டு. கனியானாலோ கருப்பு உண்டு.
ஆமா சொல்லு.
ஆனாலோ உருக்க கொஞ்சம் கருப்பு உண்டு.
உருக்கே கொஞ்சம் கருப்பு உண்டு. அவர் தலையோ நல்ல கருப்பொழிய கருப்பொழிய
தலையோ நல்ல கருப்பொழியே,
எம்ம கருப்பொழிய,
தலையோ நல்ல கருப்பொழியே,
அவருக்கு தன்னே ஒரு கரும்புமில்லை கரும்புமில்லை
தலையோ ஒரு கருப்பொழிய கருப்பொழியே,
கருப்பொழிய கருப்பொழியே
எம்ம கருப்பொழிய.
தன்னே ஒரு கருப்புமில்லை கருப்புமில்லை.
தன்னே ஒரு கருப்புமில்லை கருப்புமில்லை.
ஏ
ஏ
ஏ
எம்மாய கண்ணு கோபாலல் அவன் மாய நல்ல மோகினியாய் மங்கையாயே வடிவம் கொண்டார்.
கோபாலே மோகினியா வடிவங்கொண்டா
ஏறும் நேற்றி புருவங்களும் இரண்டு கண்ணோ சிவந்த முகம் வேப்பிலை தையல் ஓலே அவர் விழிபுருவோ இரண்டழகா பயத்தனத்து செயல் ஓலே என் பச்சை மாளி என் விரலழகோ அள்ளி நல்லே தெளித்தது போல் ஐந்தாறு அவ தேமல்களா கோரி நல்ல இங்க தெளித்தது போல் போல வர்ண அம்மா தேமல்களா அங்க கட்டி நல்ல கரும்பு போலே கரும்பு போலே
புருவங்காலோ சிவந்த மோகோ சையல் போலே இரண்டழகா சையல் போலே விரலழகோ தெளித்தது போ. ஆமா சொல்லு. தேமல்களா கோரி நல்லு தெளித்தது போ போல வரண தேமல்களா கட்டி நல்ல கரும்பு போலே,
எம கரும்பு போலே
கட்டி நல்ல கரும்பு போலே,
அந்த கண்ணனோட கையழகா கையழகா
கட்டி நல்ல கரும்பு போலே கரும்பு போலே,
நல்ல கரும்பு போலே கரும்பு போலே
ஐயா கரும்பு போலே.
அந்த கண்ணனோட கையழகாங் கையழகாம்.
கையழகா கையழகா ஏ
அவருக்கு சேலை கண்டும் இடையழகும்
ஏ
இடையழகோ
சிற்றுடுக்கு கடைந்தது போல் செல்ல பிள்ளை அந்த மோகினியாள் அன்னம் போலே நடை நடந்து அந்த அருங்கிள்ளியாய் அவ ஓடி வாரா.
கடைந்தது போ மோகினியால் அன்னம் போலே நடை நடந்து அருங்கிளியாய் ஓடிவாரா.
அவ சின்ன நல்ல நடை நடந்து நடை நடந்து
சின்ன நல்ல நடை நடந்து
எம்ம நடை நடந்து
சின்ன நல்ல நடை நடந்து
அந்த செல்ல பிள்ளை ஓடி வாரா ஓடி வாரா.
வாரா ஓடி வாரா.
சின்ன நல்ல நடை நடந்து நடை நடந்து
எம்ம நடை நடந்து
சின்ன நல்ல நடை
சின்ன பிள்ளை ஓடி வார ஓடி வார ஏ ஏ ஏ.
பிள்ளை ஓடி
யார் வாரா?
யார் யார் வாரா?
மாய கண்ணனான கோபால வாராரு.
ஆ, கோபால வருகின்றார்.
எப்படி வாரார்?
எப்படி எப்படி வருகின்றார்?
கை வளையல் கலகலங்க
காலு தண்டை கிளுகிழுங்க நடந்து வருகின்றார்.
என் கண்ணன் நடந்து வாரார். அவர் எப்படி அவதாரம் எடுத்தார்?
எப்படி எப்படி அவதாரம் எடுக்கின்றார்?
வேப்பிலை செயலில விழி புருவந்தன் அழகும்
விழிபுருவம் தன்னழகு.
ஏறு நெற்றி புருவங்களும்
ஆமாம்,
இரண்டு கண்ணம் சிவந்த முகம்
இரண்டு கண்ணும் சிவந்த முகம்,
தலையோ கரும்பொழிய தன்னே ஒரு கருப்பமில்லை,
தன்னே ஒரு கருப்பும் இல்லை, கருப்பொழிய பின்னே ஒரு கருப்பும் இல்லை.
ஒருவரெண்டும் கருப்பொழிய பின்னே ஒரு கருப்பமில்லை. பத்து விரல் அழகும் பயத்தனத்து செயல் போல,
வயத்தெனத்து செய்யல் போலே,
ஐந்து விரல் அழகும் அவரணத்து செயல் போல, அள்ளி தெளித்தது போலே
ஆவரணத்து செய்யல் போலே, அள்ளி தெளித்தது போலே, ஐந்தாறு தேமல்களாம்.
ஐந்தாறு தேமல்களா கோரி தெளித்தது போலே கோலவர்ண தேமல்களா
ஆமா, கோல வர்ண தேமல்களாம்.
முன்னழகும் பின்னழகும்
முன்னழகும் பின்னழகும்
முகத்தினுடைய திருவழகும்
முகத்தினுடைய திருவழகும்.
முன்னழகை கண்டவர்கள் மோகிப்பார் ஆயிரம் பேர், பின்னழகை கண்டவர்கள் பிரம்மமயம் கொண்டிடுவார்
ஆமா, பிரப்பமயம் கொண்டிடுவார்,
பிரம்மமயம் கொண்டிடுவார்.
பிரம்மமயம் கொண்டிடுவார்.
அப்படியே வாராரு.
வாராரு.
அப்படி வரும்போது பார்த்தான் வல்லரக்க, ஏ பெண்ணே, காட்டுக்குள்ள இப்படி தன்னந்தனியா போகலாமா?
வரும் பொழுது வல்லரக்கன், ஏ பெண்ணே, ஆ தன்னந்தனியா போகலாமா?
என்னோடு வருவையானால் கட்டிலுண்டு மெத்தையுண்டு கால் பிடிக்க தோழி உண்டு,
கால் பிடிக்க தோழி உண்டு,
சீவி முடிக்க ஆளு வைப்பேன், உனக்கு சேலை கெட்ட நான் வருவேன்.
உனக்கு சேலை கட்ட நான் வருவேன்.
என்ன பண்ண பார்த்தா பச்சம்மாள், ஏ அரக்கா, நான் உன் கூட வர வேண்டுமானால் உனக்கு முன்னாடி ஆயிருக்காப்பா?
பார்த்தார் பச்சம்மாள். ஏ அரக்கா, வர வேண்டுமானால் ஆ உனக்கு முன்னாடி ஆயிருக்கா ஆயிருக்கா?
ஆ எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
என்ன ஆ ஆயிருக்கு ஆயிருக்கு.
ஏ அரக்கா, சக்களத்தி போராட்டம் எனக்கு சாகு மட்டும் திண்டாட்டம்.
அரக்கா, எனக்கு சாகு மட்டும் திண்டாட்டோ.
அதே தெரியுது பாரு கெங்கை.
கங்கை குளித்து நீராடி
அந்த கெங்கையில போய் குளித்து இடது கையில திருவெண்ணீர் எடுத்துக்கோ.
ஆ திருவெண்ணீர் எடுத்துக்கோ.
வரம் வாங்கினது வலது கையில மூணு விரல்.
ஆ வலது கையில மூன்று விரல்.
இவன் பெண்ணை பார்த்தா வாங்கின வரத்தை மறந்தா.
ஆ மறந்தான் மறந்தான்.
வலது கை மூணு விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமாக
மூன்று விரலாலே தொட்டு முக்காலும் சத்தியமாக
என் மனைவி மூத்ததாரத்து கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் அப்படின்னு முன் சிரசில கையை வைத்தா நம்ம ரெண்டு பேரும் இனபிரியாம வாழலாம் என்று சொல்லி என் பெருமாள் சொன்ன உடனே
பேச மாட்டேன் பேச மாட்டேன் கையை வைத்தார். ஆ இணை பிரியாம வாழலாம் என்று சொல்லி எம்பெருமாள் சொன்ன உடனே
வந்ததை பெண் என்று நினைத்தான், பெருமாள் என்று அறியவில்லை.
பெருமாள் என்று அறியவில்லை.
ஆமா.
வந்ததே மாயன் என்று நினைத்தான்.
ஆமாம், மாய கோபாலன் என்று அறியவில்லை.
ஆமா
மங்கை என்று நினைத்தான், மாய கோபாலன் என்று அறியாமல்
மாய கோபாலன் என்று அறியாமல் குளித்தான், நீராடினான், திருவிண்ணீர் எடுத்தான்,
கெங்கையில போய் குளித்தா, குளித்து நீராடினா, இடது கையில திருவெண்ணீர் எடுத்தா, வலது கை மூன்று விரலால வாங்கின வரத்தை மறந்தா, திருவெண்ணீரை தொட்டா, முக்காலும் சத்தியமாக என் மனைவி மூத்ததாரத்து கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன்,
வாங்கின மரத்தை வரந்தான், தொட்டான், முக்காலும் சத்தியமாக ஆ முகம் கொடுத்து பேச மாட்டேன்,
முகம் கொடுத்து பேச மாட்டேன்
முகம் கொடுத்து பேச மாட்டேன்.
அப்படின்னு முன் சிரசில கையை வைத்தா.
ஆ முன் சிரசில கையை வைத்தான்.
கையை வைத்த உடனே அரக்கனுடைய சிரசானது அத்து தெரித்து அலை கடலிலே போய் விழுந்தது.
கையை வைத்த உடனே சிரசானது அலைகடலிலே போய் விழுந்தது.
எத்தனை பேர் உயிரை வாங்குவதற்கு இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய் வல்லரக்கா
இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய் வல்லரக்கா
ஆமா
என்று அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எத்தி தள்ளிவிட்டு நேர சண்முகமாம் பொய்கை கரைக்கு வந்தார்.
என்று எற்றி தள்ளிவிட்டு பொய்கை கரைக்கு வந்தார்.
ஆமா, அப்படியே அங்க வந்து
அங்க ஆண்டவனே பகவானே,
ஆண்டவனே பகவானே, அரக்கனை கொண்டு வந்தேன் ஆதிவள்ளி கைலாசம் போங்கள் என்று சொல்ல
ஆ கைலாசம் போங்கள் என்று சொல்ல பகவான், ஓ மச்சான் மச்சான்,
அவன் பார்த்தார் பகவான். ஐயோ மச்சான், நீர் என்னை ஏமாத்தினாலே ஏமாத்திருவீர்.
ஏமாத்தினாலும் ஏமாத்திருவேரு,
அரக்கனை கொன்ற கோலத்தை என்னிடத்தில் காட்டாவிட்டார் நான் கைலாசம் போமாட்டேன் என்று பகவான் மறுக்க, ஐயோ மச்சான், நானோ அரக்கனை மாய மோகினி அவதாரம் எடுத்துக் கொண்டேன்.
காட்டாவிட்டால் பகவான் மறுக்க, ஓ மச்சான், ஆ அவதாரம் எடுத்து கொண்டேன்,
நான் அந்த அவதாரத்தை எடுத்தா உம்மால தாங்க முடியாது.
ஆ தாங்க முடியாது தாங்க முடியாது.
ஐயோ மச்சான், என்ன உம்ம தங்கச்சி பார்வதியை விட அழகானவளா?
ஓ மச்சான், ஆ பார்வதியோட அழகா இருக்குமா?
நீர் எடுமையா நான் பார்த்துக்கிடுதேன்
ஆ நீர் எடு எடு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிடுதேன் என்று சொல்லி
என்று சொல்லி ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே
ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே
ஆயிரம் சுரூபத்தில் அழகான காச்சுரூபத்தை எடுத்தார்.
காசுருவத்தை எடுத்தார்.
பெண் என்று மெய் மறந்து இந்த பேருலகமெல்லாம் பேருலகம் இந்த பிள்ளை குலமான நகரந்திலை
ஆமா.
இந்த பிள்ளை குளமான நகரத்திலே
என ஆண்டி மாயாண்டி இந்த அடங்காத சுடலையுடைய ஆலயத்திலை
இந்த சுடலையோட ஆலயத்திலே
அரியும் இவனும் ஏற வேண்டும் அல்லவா? அரிகிரி புத்திரன் எங்கள் ஐயனார் சாஸ்தா வந்து பிறக்க வேண்டும் அல்லவா?
இந்த சாஸ்தா வந்து பிறக்க வேண்டும் அல்லவா?
மாய மோகினி அவதாரத்தை பார்த்த உடனே என் ஆண்டவன் பகவான் பெண் என்று மெய் மறந்து
பார்த்த உடனே பெண் என்று மெய் மறந்து
ஐயா அவரும் ஓட இவரும் ஓடு, இந்த ஆட்டும் அந்த விரண்டு ஓடு,
அவர் ஓட இவர் ஓடு, ஆட்டு மந்த விரண்டு ஓடு, இரு ஓடும் போது இந்த அத்தானோட உதிரம் அது ஆயே
யாரும் ஓடும் போதே இந்த அத்தானோட உதிரமாது அங்க பூமியில விழுந்ததானால் பூமாதேவி தாங்க மாட்டார்.
ஆயே
ஐயா என்னை என்னை எம்பெருமான் அவர் இருகரத்தை தானு ஏந்தி இந்த பக்கத்தில தான் இருந்த அந்த வெக்கேட பாறை ஐயா பாறையில எரியும் போது கண்டால் தெரித்து ஐயா கிடக்குது ஐயா ஒரு குழந்தை. ஐயா கையாதீர கமண்டலமா ஐயா கழுத்தாதீர துளசி மாலை ஐயா வட்ட நல்ல தளப்பா கேட்டி இந்த அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அவர் ஐயனாரு கையனார் அவர் அவனியில பிறக்க போனார். இங்க போடு அம்மா ஒரு குழாவை நல்ல பொன்னான மணிக்குழாவை இந்த சுடலையுடைய வாசலில ஐயா பங்குனி மாதத்திலே ஐயா பதினெட்டாம் தேதியிலே ஐயா உத்திரம் அந்த நட்சத்திரம் இந்த அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அவர் ஐயனாரு கையனார் இந்த அவனியில பிறக்க போனார். பூணூலம் பொற்பிரம்பா என் தங்கமாக ஐயனாரோ அவர் ஐயனார் ஐயனார் ஏ ஆரியங்கா ஐயனார் ஐயா ஐயனார் ஐயனார் ஐயா ஆனமேல ஐயனார் ஐயா ஐயனார் ஐயனார் ஐயா குதிரை மேல் ஐயனார் ஐயா அரியும் சிவனும் சேர்ந்ததாலே அரிகரி புத்திரன் இந்திரவார் சாஸ்தா வந்துதான் பிறந்தார். ஐயா ஆடுவாரம் பாடுவாரா இந்த ஐயாவான ஐயனாரோ ஐயா வெள்ளி கிழமையில ஐயா விடியவே நேரத்தில இந்த பிள்ளை கூட ஊருக்குள்ள என் பேர் பெரிய ஐயனாரோ இந்த சுடலையோட வாசலில என் சொல்லழக ஐயனாரோ அது ஆடுதையா பாடுதையா ஐயா பாடுதையா ஆறு ஆதாளி போடுதையா
ஏ பாடுதையா பாடுதையா ஐயா பாடுதையா பாடுதையா
ஐயா பாடுவாரா
ஆதாளி போடுதையா
ஐயா விடியவே நேரத்தில ஐயா வெங்கோவாளி கோவையில ஐயா ஐயனார் ஐயனார் ஐயா அரிய சிவனும் சேர்ந்ததாலே அவர் ஆரியங்கா ஐயனாரா ஐயா வெள்ளியால போனோம் உனக்கு விளைவதியா தாழ்வடாமா ஐயா தங்கத்தாள பூணோலா உனக்கு தனி வைர தாழ்வடமா என் தங்க மக ஐயனாரோ அல்ல வெள்ளி கிழமையில ஐயா விளையாட பிறந்த தெய்வம் அவன் சதுராடி வாராரே. என் சக்தியுள்ள ஐயனாரோ இந்த பிள்ளை குளம் ஊருக்குள்ள என் இந்திரவான் சாஸ்தாவோ அவன் இருபத்தோரு பந்திக்கும் தான் என் அதிகாரியா வந்தவரே. ஐயா அரிய சிவனும் சேர்ந்ததாலே நீர் அவதரித்த தெய்வம் ஐயா. இந்த சுடலையோட வாசலில இந்த ஐயனாரு பேருடனே அவருக்கு வெள்ளியால பூணூலா அவருக்கு விளைமதியா தாழ்வடமா நல்ல தங்க தாளே பூணூலா ஐயா பூணூலா உனக்கு தனி வைர தாழ்வடமா
போனோளா போனோளா ஐயா தங்க தாளே போனோளா
ஐயா பூணூலா.
தங்க தாளே தாழ்வடமாய்.
ஏ.